மாயா தனம் சீரியல் நவம்பர் 28ஆம் தேதிக்கான எபிசோடுக்கான ரிவ்யூவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம மாயாவுக்கு ஒரு ஃபோன் வருது. தனாவோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி மாயா தனா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்டி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மாயா தனாவுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இறந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா உடனே இந்த இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போது போய் பார்த்தா அங்கே அவங்க அம்மா அப்பா அந்த பொண்ணு 3 பேருமே வந்துட்டு டெத் ஆகிட்டாங்க. எப்படி என்னன்னு சொல்லிட்டு மாயா விசாரிக்கிறாங்க. அப்போது பிரியா சொல்கிறாங்க, காலேஜ் படிக்கும் பொழுது இவ யாரையோ ஒரு பையனை விரும்பியிருப்பா போல இருக்கு. அந்த பையன் அந்த பொண்ணை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணிட்டான். அந்த வீடியோவை பார்த்ததோட வீட்டில் இருக்கிற அவங்க அம்மா அப்பாவும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ உடனே மாயா ஃபீல் பண்ணி அழறாங்க. மாயா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு தனாவையே மைண்டில் வச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போது தனா வல்லையாடி அப்படின்னு பிரியா கேட்குறாங்க. இல்லை தனாவுக்கு இந்த விஷயம் தெரியாது, தெரிஞ்சா அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா, அவகிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க மாயா. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து மாயா கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராம் சிவராம் 2 பேரும் வந்துட்டு நேராக அந்த கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் ஒரு சின்னதாக பஞ்சாயத்து மாதிரி ஒன்று நடந்துட்டுருக்கு. அங்கே ரகுராம் வந்து உட்கார்றாரு. பக்கத்தில் புவனா லிங்கம் எல்லாருமே இருக்காங்க. அப்போ உடனே ஊர் மக்கள் சொல்கிறாங்க, ஐயா வர 15ஆம் தேதி கார்த்திகை தீபம் வருது. அப்போ அம்மனுக்கு வந்துட்டு கிரீடம் சாத்தணும். அது எப்பயுமே வழக்கமாக உங்கள் குடும்பத்துலேருந்து தான் வருவீங்க. இந்த முறையும் அதே மாதிரி செஞ்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரகுராம் சொல்கிறாங்க, நல்லபடியாக கண்டிப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ஒரு ஆள் சொல்கிறாங்க, அது எப்படி வழக்கம் போல் எப்பயுமே ரகுராம் குடும்பத்துலேருந்து தான் இதெல்லாம் பண்ணுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த முறை ரகுராமையாவுக்கு அதை பண்ணுறதுக்கு தகுதி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியலை, இருக்க மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிவராம் கேட்குறாங்க. அப்போ உடனே சொல்கிறாங்க, அவங்க குடும்பத்திலேயே பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக அவர் பொண்ணு கழுத்துலேயே எவனோ ஒருத்தன் தாலி கட்டிட்டான், அதையே ரகுராமையனால எதுவுமே செய்ய முடியலை. அது மட்டும் இல்லாமல் அவர் பொண்டாட்டியே அவரோட பேச்சை கேட்காம அவங்களே வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி ரகுராமையோட பேச்சை அவங்க குடும்பத்தினரே கேட்காத போது எப்படி வந்துட்டு ஊருக்கு மட்டும் அவங்க சொல்கிறது நியாயமாக இருக்கும்? அம்மனுக்கு வந்துட்டு கிரீடம் சாத்துறவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கணும், அதுக்கு தகுதியானவங்களா இருக்கணும். அந்த தகுதி ரகுராமையா கிட்ட கிடையாது. வழக்கமாக அவங்க தாத்தா அவங்க அப்பான்னு இவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வாக்கெல்லாம் வந்துட்டு சொன்னபடி செஞ்சாங்க. ரகுராமையா வாக்கு தவறிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது லிங்கம் சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? அவங்களால பாதிக்கப்பட்டவங்க புவனேஸ்வரி அம்மா, அவங்களே சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல புவனேஸ்வரி அம்மா சொல்கிறாங்க, இது எங்கள் குடும்ப விஷயம், இதை கொண்டு வந்து இங்கே இது பண்ண வேணாம், எப்பயும் போல் ரகுராமே வந்துட்டு இந்த பொறுப்பை ஏற்றுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது லிங்கம் சொல்கிறாங்க, குடும்பத்தில் சார்ந்தவங்க பொறுப்பேற்றுக்கிட்டவங்களே இப்படி சொல்லிக்கிட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, ரகுராமையாவே பண்ணிடட்டுமே அப்படின்னு சும்மா நடிப்புக்காக சொல்கிறாரு லிங்கம். அப்போ உடனே ஊரில் இருக்க ஒரு ஆள் சொல்கிறாங்க, இல்லை ரகுராமையாவுக்கு அதுக்கான தகுதி இல்லை, அவர் இந்த முறை பண்ணக்கூடாது, புவனேஸ்வரி அம்மாவுக்கு அதுக்கான தகுதி எல்லாமே இருக்குது, அதனால அவங்களே பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இத்தனை வருஷமாக எங்கள் அண்ணன் தானே பண்ணிக்கிட்டு இருந்தாரு, இப்போ எப்படி மாற்றி கொடுக்க முடியும், அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சிவராமன் சண்டைக்கு போகிறாரு. அப்போ உடனே சத்தம் போடாதீங்கப்பா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லவும், நாங்கள் எல்லாருமே ரகுராமையா பண்ண வேணான்னு தான் சொல்கிறோன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 2-3 பஞ்சாயத்து தலைவர்கள் சொல்கிறாங்க, இல்லை எப்பயுமே ரகுராமையா தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த முறையும் அந்த ஐயா தான் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம், ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் நீங்கள் பண்ணுறதுல தான் சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஊர் மக்கள் என்ன பெரியவங்க பேசி முடிவெடுக்கிறீங்களோ அதுபடியே ஆகட்டும், சிவா வாடா போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டில் இருக்கவங்கெல்லாம் ரகுராம் முகத்தை பார்த்துட்டு என்ன இது இவ்வளோ கோவமாக வராரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ரகு என்னப்பா ஆச்சு அப்படின்னு பாட்டியம்மா கேட்குறாங்க. அப்போ உடனே கோவமாக நேராக முறைச்சி ஜானகியை பார்த்துட்டு உள்ளே போகிறாரு. அப்போது சிவா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாரு. அப்போ உடனே பார்வதி சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஜானகி சொல்கிறாங்க, அது எப்படி இத்தனை வருஷமா நம்ம குடும்பத்துக்கு இந்த மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ எப்படி திடீர்னு அந்த குடும்பத்துக்கு மாற்றி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே அண்ணி அப்படின்னு பத்மா சொல்கிறாங்க. அப்போது நம்ம ஜானகி சொல்கிறாங்க, நம்ம உங்கள் அண்ணனுக்கு அந்த இதை கொடுக்காம இருந்தா உனக்கு தானே சிவா கொடுக்கணும், அடுத்ததான் நீ தானே இருக்க, அது எப்படி வேற குடும்பத்துக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே பார்வதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாங்க அக்கா சொல்கிற மாதிரி உங்களுக்கு தானே வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதோ பாரு பார்வதி, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, நீங்கெல்லாம் அண்ணனை எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது, அவரை எதிர்த்தெல்லாம் கூட பேசுறீங்க, ஆனால் எனக்கு அண்ணன் சொல்லுதான் வேத வாக்கு, இத்தனை நாளாக நான் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என் அண்ணன் இடத்துல வேற ஒருத்தரை பொருத்தி என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு அந்த இடத்துல சிவராமன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே ரகுராமோட அம்மா சொல்கிறாங்க, ரகு நாளைக்கு நீ கிரீடத்தோட போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் வந்துட்டு இந்த தடவை கிரீடம் சாத்த போகிறது கிடையாது அம்மனுக்கு அப்படின்னு நம்ம ரகுராம் சொல்லிடுறாங்க. மாயா இதை நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.